காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். S.அபிநேகா, கல்வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 12ஆம் வகுப்பு மாணவி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம். அம்மன் படத்தை மிக அழகாக வரைந்திருக்கிறார். அவரை நாம் வாழ்த்துவோம். அம்மனை பற்றி ஒரு கவிதை. உலகத்தை உருவாக்கிய அங்காள ஈஸ்வரியே, உன் கருணையால் வாழ்கிறேன் நானே. உலகத்தை உருவாக்கிய அங்காள ஈஸ்வரியே, உன் கருணையால் வாழ்கிறேன் நானே. ஊருக்கு ஒரு பெயர் கொண்டாய், உலகமெல்லாம் நிறைந்து அருள்கின்றாய். ஊருக்கு ஒரு பெயர் கொண்டாய், உலகமெல்லாம் நிறைந்து அருள்கின்றாய். உன் நாமம் போற்றி வணங்குகிறேன், உயரிய செயல்கள் என்னால் அறிகிறேன். உன் நாமம் போற்றி வணங்குகிறேன், உயரிய செயல்கள் என்னால் அறிகிறேன். கோயில் இல்லா ஊரும் உண்டோ, கொண்டாட்டம் இல்லா நாளும் உண்டோ. கோயில் இல்லா ஊரும் உண்டோ, கொண்டாட்டம் இல்லா நாளும் உண்டோ. ஆண்டுக்கு ஒரு விழா உனக்கு, ஆடல் பாடல் மகிழ்வில் நாங்கள். ஆண்டுக்கு ஒரு விழா உனக்கு, ஆடல் பாடல் மகிழ்வில் நாங்கள். மாசி மகம் மேல் மலையனூரில் உனக்கு மனிதர்களும் மாண்டவரும் வலம் வருவாரே. மாசி மகம் மேல் மலையனூரில் உனக்கு மனிதர்களும் மாண்டவரும் வலம் வருவாரே. ஒருங்கிணைந்த சிந்தனையில் உன்னை ஓயாது நினைத்தால் சாதிக்க முடியுமே. ஒருங்கிணைந்த சிந்தனையில் உன்னை ஓயாது நினைத்தால் சாதிக்க முடியுமே. உண்மை என நினைத்து வாழ்கிறேன், உயிர் உள்ளவரை என்னை காப்பாயே. உண்மை என நினைத்து வாழ்கிறேன், உயிர் உள்ளவரை என்னை காப்பாயே. நன்றி. மீண்டும் அபிநயாவின் வேறொரு ஓவியத்தோடு சந்திக்கலாம்.